சோழர்களால் இங்கே ரகசியம் பேசப்பட்டது என்று. என்ன ரகசியம் என்று கேட்டால், தமிழ் சமூகத்திற்கு, தமிழர்களுக்கு சோழ மன்னர்களுடைய வரலாற்றை அழிக்க வேண்டும் என்று பிராமணர்கள் செய்த சதி, அதை ஒட்டி நடந்த ரகசிய கூட்டம், அதை ஒட்டி ஆதித்த கரிகாலனுடைய கொலை, ஆதித்த கரிகாலனை கொன்றதற்கு பிறகு ரவிதாசன், அவருடைய தம்பி போன்றவர்கள் எல்லாம் கொன்ற அந்த செய்தியை இந்த இடத்திலிருந்து தான் திட்டமிட்டதாக அந்த செய்தியை பதிவு செய்ததாக ஐயா அவர்கள் அந்த ரகசியம் என்று குறிப்பிட்டார். எனவே அந்த ரகசியத்தை இனியும் பாதுகாக்க வேண்டிய அவசியமில்லை. தமிழ் சமூகத்திற்கு நாம் சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. சோழர்கள் சோழ மன்னனின் கொன்று, ஆதித்த கரிகாலனை கொன்று பழி தீர்த்த அவர்களை பார்ப்பன அந்த கொலையாளிகளை மன்னர்கள் மனு தர்மத்தின்படி அவர்களுக்கு சிறை சேதம் செய்யாமல் அவர்களுடைய உடைமைகளை மட்டும் பறித்து கொண்டு அவர்களை நாடு கடத்தியதாக அறிகிறோம். ஆனால் இங்கே ரவிதாசன் அதற்கு அவருடைய தம்பிகளுக்கு நடந்த நீதி மனுநீதிப்படி நடந்திருக்கிறது. தமிழ் சமூகத்தில் மனுநீதி வேரூன்றிருப்பதற்கான சான்று இது ஒன்றே போதும். எனவே இந்த வரலாறுகளை எல்லாம் தமிழ் சமூகத்திற்கு சொல்ல வேண்டிய கடப்பாடும் கடமையும் Thozha Mediaவுக்கு இருக்கிறது என்பதை பதிவு செய்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.